வாழ்க்கை ஒரு பயணம். அதை உற்சாகத்துடன் எதிர்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய அடியும் நாளைக்கான பெரிய வெற்றியாகும். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றியின் முதல் படி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களால் முடியும் என்று நீங்கள் நம்பினால் பாதி வெற்றி அங்கேயே கிடைத்துவிட்டது. முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்கள் நேரம் நிச்சயம் வரும். உங்கள் கனவுகளை பெரியதாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக உழைக்கத் தயாராகுங்கள். கடின உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள் இருக்கும் வல்லமையை தூண்டும். சவால்கள் உங்களை மேலும் வலிமையாக்கவே வருகின்றன. மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் தனித்துவத்தை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் சிறந்த பதிப்பாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படாமல் நிகழ்காலத்தை சிறப்பாக பயன்படுத்துங்கள். தடைகள் வந்தாலும் உங்கள் இலக்கை நோக்கி உறுதியுடன் செல்லுங்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை முழுமையாக நம்புங்கள். தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வளர்வதும் ஒருபோதும் நின்றுவிடக்கூடாது. வெற்றி என்பது திடீரென வருவதல்ல, அது தொடர்ச்சியான முயற்சியின் பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். உங்கள் மனதை கட்டுப்படுத்துங்கள். அது உங்களை கட்டுப்படுத்தும். சிறு சிறு முன்னேற்றங்களை கொண்டாடுங்கள். உங்களின் மன உறுதியே உங்களுக்கான பெரிய சக்தி. எல்லோருக்கும் சில மாதிரியாக இருங்கள். ஆனால் உங்களுக்கே சமமாக இருங்கள். கவலைப்படாமல் உங்கள் வழியில் முன்னேறுங்கள். முடியாதது எதுவும் இல்லை. உங்கள் நம்பிக்கையுடன் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். காலத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே மிகப்பெரிய உந்து சக்தியாக இருங்கள். செயல்தான் அனைத்து வெற்றிகளுக்கும் அஸ்திவாரம் என்பதை மறக்காதீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்பி துணிச்சலுடன் முடிவெடுங்கள். நீங்கள் நிறுத்தாத வரை எவ்வளவு மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை. உங்கள் வாழ்க்கையின் இலக்கை அடைய முழு அர்ப்பணிப்புடன் செயல்படுங்கள். எப்போதும் நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும்.